போனால் சத்தியோட அவங்க தங்கச்சி மாந்தோப்புக்கு வந்திருக்கோம். காலையிலேயே ஷிஃப்ட்டு முடிஞ்ச உடனே வாயா போகலான்னு கூப்பிட்டு வந்துட்டாப்புல. இங்கே வந்து பார்த்தா பாரு மரமாகுது காய். இது கொண்டு போய் இது என்ன பழம்னு தெரில. நான் அவருக்கும் இது பழத்தோட பேர் தெரில. ஆனால் மாம்பழம் தான். அதில் சீரி கிடையாது. அது இது ஒரு ரகம் போல். பாருங்கள், நல்ல தரமான காய்.
டேட்டு
காலை இவர் தான் சக்தி. இவர் சார்பில் ஒரு பத்து பாஞ்சு தோ தோட்டம் இருக்குது. எங்களுக்கு மாங்காய் வேணும்னா இவர் தான் எங்களுக்கு சப்ளை பண்ணுவாப்புல. இவர் எவ்வளோ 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 மாதிரி இருக்குது பாருங்கள். இது பூரா இவங்களோட தங்கச்சியோட தோட்டம். என் வண்டி அதுதான். காலை ஷிஃப்ட்டு முடிச்ச உடனே ஆள் கூப்பிட்டு வந்துட்டாப்புல. இப்போ தான் பார்க்குறாப்புல. ஒவ்வொரு மா ஒவ்வொரு காயாக பார்த்து தரமான காய் பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து இப்போ பெருக்கிறாப்புல. மேலே மரத்தை ஏறிட்டாரு. கொடு கொடு. ஓ பாலாயிரு போகுதியா?
பழம் இருக்கு. அன்னைக்கே நினச்சேன்
மெதோ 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 கொனைக்கு போவாதையா?
இங்கே பழம் இருக்கு,
ஆ
இங்கே பழம் இருக்கு.
போடியா பூச்சா. ஐயோ அந்த பழம் மட்டும் இதே இருபது போதியா?
இல்லை இல்லை, கையில் தானே பிடிக்கிற.
கையில் தான் பிடிச்சேன். ஐயோ பாலாயிரத்து போதியா? இந்த மாமா மா மாம்பழத்தில் மாங்காயில் ஒரு இது இருக்குது. மாங்காய் வந்து கையில் பிடிச்சி கீழே வச்சா மட்டும்தான் பழம் வந்து அழுகாமல் இருக்கும். இல்லைன்னா அழுகி போயிடும், அது கெட்டு போயிடுது. போடியா போதியா? ஆமா கேட்ச் பண்ணிட்டேன். ஐயோ வெறும் பாலியா? என்ன இந்த மாங்காயில் இவ்வளோ பால் வருது? அங்கே உனக்கு நேராக ஒரு காய் பழுத்து இருக்கியா?
பழுக்கலையா? பழம் பழம்
செங்காயா இப்போ பிச்சு போட்டியா அந்த மாதிரி? போடியா கீழே இருக்கே போட்டேன். இந்த மாதிரி தான் இங்கே போ போன தோட்டத்தில் வந்து பறித்தோம். ஒரு இரநூறு கேஜி பறித்தோம். எங்களுக்கு அப்போ மா மாங்காய் கீழே போட்டால் அழுகி போயிருன்னு தெரியாது. டப்பு டப்பு டப்புன்னு பிடுங்கி போட்டோம். அதை பார்த்தா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே எல்லாம் அழுகிடுச்சு. காலையில் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு கம்பெனி போய்ட்டு ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறத விட்டு விட்டு நைட் ஷிஃப்ட்டு இங்கே வந்து மாங்காய் பொறிச்சிட்டு வா போகலான்னு மாங்காய் பொறிக்க கூப்பிட்டு வந்துட்டாப்புல ஆள்.
சீசன் இல்லையா? இந்த சீசன் இல்லையா?
சீசனே இல்லை. ஆனால் அந்த இவ்வளோ ஒரு ஆயிரம் மரத்தில் ஒரு மரத்தில் மட்டும் காய் அதிகமாக இருக்குது. அதனால் அவங்க வந்து பறிச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ப பறிக்க வந்துட்டோம். இங்கே பாருங்க காய் எந்த சைஸு பாருங்க.
சீசன் காய் இருக்கு, பழம் பழக்கிற ஸ்டேஜ் இருக்குது.
எங்கே
அது அங்கே இருக்கு எட்ட மாட்டோம்.
ஆ எட்டுலனா விடுயா, பார்த்துக்கலாம். சாயந்தரம் தான் வரலாம். இது எப்படி கொண்டு போவ பொறிச்சு? நான் இப்போ வேக்க அத்தனை காய் பிடிக்குமா?
பிடிக்கும் ரெண்டு காய்.
உன் தலைக்கு மேலே பாரு ஒன்று இருக்கு, அவங்க பாருதா அந்த சைடு அந்த சைடு.
இதுவா
ஆ இல்லை போடு. பால் பட்டா ஏதாவது வாங்கியா கையில்?
ஒன்றா வரையா கண்ணில் தான் படணும்.
உண்டா கண்ணில் போடக்கூடாது.
கண்ணில் பட்டாலும் எரிக்கி எரியும். எதிர்வாங்க இருக்கு ரெண்டு
ஒரு பத்து ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒரு பன்னெண்டு மாங்காய் இருக்கு.
இருக்கா?
இது என்ன சாப்பிட்டுக்குது? என்ன இது சாப்பிட்டுக்குது?
எது
இந்தா
கீழே விழுறது ஏதாவது சாப்பிடும்.
ம மயிலத்துக்கிட்ட சாப்பிடுன்னு நினைக்கிறேன்.
ஒன்று ரெண்டு மூணு மாங்காய் இருக்குது. அது எப்படி பறிக்கிறதுக்கு பிளான் பண்ணி
அங்கே உன் தலைக்கு மேலே ஒன்று இருக்குது பெருசு. இதுதான் இது இது இது
இந்த இதுலையா?
அது யோ கவை உடஞ்சி போயிரு போதே வாயா.
இதுவா?
மாங்காய் இல்லைன்னு கூட பரவாயில்ல.
இது என்ன மாங்கான்னு என் தங்கச்சிக்கே தெரில.
இந்த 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 காய் பிடிக்க முடியும் போது இதா இது இந்த இது பிடுங்க போது. அது போடு தைக்கிற. நானே
குச்சி இருந்தா
எதுக்கு குச்சி?
அது மாங்காய் மேலே எனக்கு அன்னைக்கு இருந்தே ஆசையாக இருக்கியா? பாரு, அங்கே ஒன்று இங்கே ஒன்று ரெண்டு இருக்கியா?
ரெண்டு இருக்கு உனக்கு மாங்காய். என்ன மசையாக வைக்கிற உனக்கு வந்து மாங்காய் மேலே ஆசையாகிறதுக்கு?
அப்படி இல்லையா?
ஆ ம் சரி நில்லு எடுத்த பார்த்து பொறுமையாக தட்டு.
பழுத்தா சூப்பராக இருக்கியா? சிவப்பாக இருக்குல்ல.
யோ மண்டைக்கிட்ட உடச்சி விட்றாதியா நீ பாட்டுக்கு.
கரெக்டாக கேட்ச் பிடிக்கணும். கீழே கீழே பிடிக்கணும்.
அது விழுந்தா விழுந்தா ஒன்றாவதுன்னு சொல்கிறல, அப்புறம் விடு.
பிடிக்கணியா?
பிடிச்சிக்கிறி. ஏ இது என்ன பொசுக்குன்னு விழுந்து போச்சே?
இப்போ பிடிக்கணும் தானே சொல்லிட்டு தானே தட்ட.
இல்லையா, நான் இங்கே கேமரா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நீ தட்டி விட்ட புழுக்குன்னு.
இப்போ தட்டவா?
ஆ போ போர்டு கேட்ச் பண்ணிட்டு பார்த்தியா இல்லையா? இது என்னய்யா சும்மா தொடுத்துட்டு இருக்குதே. ஐயோ வேறையா என்னய்யா வெறும் சும்மா தொடுத்து தொடுத்து இருக்குறியா? ஐயோ இந்த காய் நம்ம அங்கே பொறிச்சோமில்ல, ஒரு நாலு காய் மட்டும் பொறிக்கல, அந்த அந்த ரகம்னு நினைக்கிறியா?
ஆமாம். ஏயா அவ்வளோ காய் பறிச்சது என்ன காயின்னு தெரியல.
இந்த இங்கே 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 அந்த ஒரு நாலு காய் மட்டும் மேலே இருந்துச்சு அந்த சென்றாய பெருமா கோயிலாண்ட.
என்ன காயின்னு தெரியல. அது இல்லையா? அது இல்லை, லட்டு மாங்காய் அது
அது லட்டு மாங்காவா? இது என்ன மாங்கான்னு தெரியலையா?
இல்லை.
அந்த செடியில் எட்டு மா ஆறு மாங்காய் என்னமோ கீழே உளுந்து குரங்கு சாப்பிட்டுக்குது, ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்குது அந்த மரத்தில்.
ஆ ஆ எங்கே இப்போவா?
நாராயணன் கேட்டான்ட்டு வந்தேன்.
ஆ
நாராயணுக்காக தான் இந்த மரமே நான் பார்த்தேன்.
ஆ
கடைசியில் அவன் வேணாம் இல்லை பறிச்சுன்னு வந்துட்டாங்க, வேணாம் போதுன்றான். அதான் கம்மிட்டான்.
ஏ பழம் பாருங்க, மாம்பழம் பறித்து கீழே பறித்து வச்சுருக்கோம்.
அப்புறம் நான் பறிச்சுன்னு போயிட்டேன்.
இதான் கொண்டு போகணும்.
ரேட் ரேட்டு சொல்லியா மாதம் சொல்லு, சீசன் கிடையாது, அன் சீசன்.
இப்போ வந்து அன்சீசனு. ஆனால் இந்த ஒரு மரத்தில் மட்டும் பழம் வந்திருக்கு, காய். இந்தா எடி வீடியோ தான் எடியா. அவ்வளோதான். நாங்கள் மாங்காய் பறிச்சாச்சு. பறிச்சுட்டு பாருங்க எல்லாம் பேக் பண்ணுறோம் பேக் பண்ணுறோம் பேக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு கிளம்புறோம். இந்த குளிரையும் எங்கள் ஆள் வந்து கூட்டிகிட்டு வந்து வா போகலாம் வா போகலான்னு கூட்டிகிட்டு வந்திருக்காப்புல ஆள். மாங்காய் பாருங்க, மாங்காய் தலைக்கு மேலே
இந்த நேரத்தில் மாங்காவோட ரேட்டு
தலைக்கு மேலே பாருங்க மாங்காய்.
மாங்காவோட ரேட்டு இப்போ வந்து நூறுரூவா நூறுரூவாக்கு மேலே.
அறுபது ரூ நூறுரூவா.
ஆமாம்,
இப்போ ஒரு கேஜி நூறுரூவா. ஒரு மா ஒரு மாங்காய் ஒரு கேஜி மாங்காய் நூறுரூவாமா பாருங்க. ஆனால் ஒரு எங்களுக்கு ஒரு பத்து கேஜி மேலே பிடிங்கி கொடுத்துருக்காப்புல ஆள். ஆனால் அன்சீசன் தான், இன்னும் மாங்காய் இல்லை. பாருங்க இங்கே இருக்குது, இங்கே மாங்காய். இந்த மாதிரி நான் வந்து எங்கள் ஊர்லேயே பார்த்ததில்ல இவ்வளோ மாங்காய், இவ்வளோ தோட்டம். ஆனால் இங்கே எல்லாம் இங்கே மாங்காய் தோட்டம் தான் அதிகமே.
ஊர் பேர் சொல்லியா?
என் ஊர் பேர் எங்கன்னா ஓலைப்பட்டி, போச்சம்பள்ளி. இவர் வந்து இவ் எங்கள் ச சக்தி என் கூட வேலை பார்க்குறாரு. இவர் சாப்பிட்ற சார்பில் வந்து உங்களுக்கு மாங்காய் வேணும், மாங்காய் செடி வேணும் அப்படின்னாலும் இவரை கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ கான்டாக்ட் இருக்குது, அவ்வளோ ம மரம் இருக்குது, தோட்டம் பிடிச்சிருக்காப்புல. உங்களுக்கு மாங்காய் வேணுன்னா கூட அவர் நம்பர் தரேன், பார்சல் போ போட சொன்னால் கூட போடுவாப்புல ஆள். மரம் ஏறி பறிச்சது இல்லாமல் ஃபுல்லாக டோட்டலாக பேக் பண்ணுறாரு ஆள். பாருங்க, கம்பெனிக்கு எடுத்து போகிற பேக்கில் போட்டு பேக்கு ஃபுல்லாக பால் ஆக்கிறதுக்கு பார்க்குறாரு ஆள். நான் மதியத்துக்கு மேலே வந்து பறிச்சுக்கலான்ட்டான், இல்லை இல்லை இப்போயே பறிச்சுட்டு போயிடலான்டாப்புல ஆள்.
நான் மதியம் வேலைக்கு போயிடுவேன்.
ம் நீ வேலைக்கு போயிடுவ, இன்றைக்கி நான் ரூமில் தானே இருக்கேன் சும்மா.
நீ ஒருத்தனே வந்தால் மரத்தை கட்டி வச்சுருவாங்களே.
பேக்கு ஆல்ரெடி செம்மண் தான் இருக்குன்ற அடியில்.
ஐயா மண்ணெல்லாம் ஆகாதுயா, ஏன்னா தண்ணியாக கட்டியிருக்கோம்.
இன்றைக்கி அவ்வளோதான், வாங்க பறிச்சாச்சு, பேக் பண்ணி கிளம்பியாச்சு. பாரு ஆள் பொட்டாட்டு தூக்கிட்டாப்புல. இனி ரூமுக்கு போக வேண்டியதுதான். எங்களுக்கு இங்கே இந்த கம்பெனி வந்ததுலேருந்து மாங்காய் சாப்பிட்றதுக்காக தேங்காய் சாப்பிட்றதுக்காக எங்களுக்கு இங்கே பஞ்சமே இல்லை. யோ இது மாதிரி வேணும், மாங்காய் வேணும், தேங்காய் வேணும், இளநீ வேணும்னா வந்தோடனே வாங்கிய வீட்டுக்குன்றாப்புல. வந்தோடனே எல்லாம் ஸ்பெஷல் பண்ணி கொடுத்துறாப்புல ஆள். கிளம்பிட்டோம். வண்டி எடுக்க எடு எடுத்துகிட்டு போக போகிறோம்.
போலாமையா?
ம்.
வண்டி எடு, சாவி எங்க தான் இருக்கும்.
நீ தான் வண்டி ஓட்டினா உங்கள்கிட்ட தான் ஓட்டணும்.
நான் லாஸ்ட்டாக ஓட்டினேன். ஆமாம் ஆமாம், நான் தான் ஓட்டினேன். குளிர்தியா? இந்தா மாங்காய் நான் பிடிச்சிக்கிறேன், நோட்டு. அதான் வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹாய் பை பை பை. ஆள் வண்டி ஓட்டிட்டோம்ல, பெருநாள் எங்கேயோ உக்காந்துட்டோம். பாருங்க எவ்வளோ எங்களுக்கு பெருநாடி எவ்வளோ மாமரம் இருக்குது பாருங்க. இதான் மா மாம்பழம் வேணும், மாங்காய் வேணும் அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வாங்கிட்டு வந்து தரேன். ஆனால் இங்கே ஒரு கே இன்னைக்கு சீசனில் சீசன் கிடையாது. ஒரு கேஜி நூறு ரூபா இங்கே. எல்லா மாங்காய், லட்டு மாங்காய் இருக்குது, வேறு என்ன மாங்காய் இருக்குது? பெங்களூரா, நீலம், செந்தூரா, அனைத்து மாம்பழமும் இங்கே கிடைக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ மரம் இருக்குது. ஏதாவது மாங்காய் வேணும், மாங்காய் சீசனை தேவைன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வாங்கிட்டு வந்து தரேன். ஓகேவா? பார்ப்போம்.